பிரபல விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் உட்பட நாலு வீரர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர் சுனிதா வில்லியம்ஸ் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஸ்டார் லைனர் அப்படிங்கிற விண்கலத்தின் மூலியமாக பாத்தீங்க அப்படின்னா ஆராய்ச்சிக்காக விண்வெளி பயணம் வந்து மேற்கொண்டிருந்தாங்க சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவங்களால பாத்தீங்க அப்படின்னா பூமி திரும்ப முடியாம போனது சோ அவங்களை மீட்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா பல கட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டது முயற்சியாக சுனிதா வில்லியம்ஸ் உட்பட நாலு வீரர்களும் மீட்கப்பட்டனர் சோ அவங்க திற தரையிறங்கும் காட்சியை தான் இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாத்துட்டு இருக்கீங்க நேற்று காலை சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்ட டிராகன் விண்கலம் இன்று காலை பாத்தீங்க அப்படின்னா அதிகாலை அதாவது மூணு இருபத்தி ஏழு மணிக்கு புளோரிடா கடல்ல பாத்தீங்க அப்படின்னா தரையிறங்கிருக்கு ஸோ அதுக்கப்புறம் அந்த விண்கலத்தை பாத்தீங்க அப்படின்னா கப்பல்ல ஏற்றி அதுல உள்ள வீரர்களை பார்த்தீங்க அப்படின்னா பத்திரமா வந்து மீட்டிருக்காங்க ஸோ அதுக்கப்புறம் நாலு வீரர்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெச்சர்ல மருத்துவமனைக்கு வந்து அழைத்து செல்லப்பட்டிருக்காங்க மெடிக்கல் செக்அப்காக ஸோ பல பேரோட ப்ரேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஆன்சர் கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து சொல்லணும் ஸோ சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிராகன் விண்கலத்துல இருந்து வெளியே வந்தோட ஒரு சூப்பர் ஸ்மைலோட எல்லாரையும் பாத்தீங்க அப்படின்னா கையை சிச்சாங்க சோ அவங்க கண்டிப்பா வந்து ரொம்பவே நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுதான் எல்லாரோட பிரேயர்ஸ்மா இருந்துச்சு சோ எல்லாரோட பிரேயர்ஸும் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆன்சர் கிடைச்சிருச்சு சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல எங்க ஷேர் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்